போலீசார் மீதான புகார்களை விசாரிக்க ஐகோர்ட் நீதிபதி தலைமையில் மூன்று பேர் குழு. சுப்ரீம் கோர்ட் வழிகாட்டுதலின்படி ஒவ்வொரு மாநிலமும் காவல்துறை அதிகாரிகளின் மீதான புகார்களை விசாரித்து மேல் நடவடிக்கைக்காக அறிக்கை ஒன்றினை அரசாங்கத்திற்கு பரிந்துரைக்க மாநில காவல்துறை அதிகாரிகள் மீதான புகார்களை விசாரிக்கும் ஆணையம் ஒன்றினை அமைக்க உத்தரவிட்டது. இதன்படி புதுவை மாநிலத்தில் காவல் புகார் ஆணையத்தை கவர்னர் கைலாஷ்நாதன் அமைத்துள்ளார். ஓய்வு பெற்ற சென்னை ஐகோர்ட் நீதிபதி வாசுகி ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஓய்வு பெற்ற IAS அதிகாரி உதயகுமார், முன்னாள் நுகர்வோர் நீதிமன்ற நீதிபதி அசோகன் ஆகியோர் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்களின் பதவிக்காலம் 3 ஆண்டுகள். காவல்துறை அதிகாரிகளின் மிக ஒழுங்கினமான நடவடிக்கைகளால் பாதிக்கப்பட்டவர்களோ அல்லது அவர்களின் சார்பாக அதிகாரம் பெற்றவர்கள் புகார் அளிக்கலாம். மேலும் தேசிய மற்றும் மாநில மனித உரிமை ஆணையம் பரிந்துரைக்கும் புகார்களையும் விசாரிக்கலாம். காவல்துறை புகார்களையும் விசாரிக்கலாம். எந்த வகையினாலும் அறியப்படுகின்ற ஒழுங்கினங்களை தானே முன்வந்து ஆணையம் புகார்களை பதிவு செய்து விசாரிக்கலாம். நேரடியாக விசாரணை செய்து முடிவினை காவல் தலைமையகத்திற்கு அனுப்பி அதன் மீது வழக்கு பதிவு செய்து துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க ஆணையம் உத்தரவிடலாம்.